பத்ர் என்ற சொல்லிற்கு தல அல் பத்ரு அலைனா என்ற ஒரு பத்ரும் உண்டு. அது எந்த பத்ர்? அதுதான் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற பத்ர். அல்லாஹ் தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னர் வாழ்ந்த மக்கள் அசத்தியவாதிகளை அழிப்பதற்காக வானத்திலிருந்து படைப்பட்டாளங்கள் அனுப்பப்படாமல் விட்டதற்கும், இந்த பத்ர் யுத்தத்தில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட யுத்தத்திலே 5000 பேர் கொண்ட படையை அனுப்பி யுத்தத்தில் ஈடுபடச் செய்வதற்குரிய காரணம், அந்த உதவியை செய்தது யாருக்காக என்று பேசுகின்ற பெருமக்கள், பத்ர் யுத்தம் என்ற ஒரு யுத்தத்தில் தான் அல்லாஹ் தஆலா 5000 படையை கொண்டு, வானவ படையை கொண்டு உதவி செய்தான். அது வெறுமனே பத்ர் என்ற யுத்தத்திற்காக அல்ல, அங்கே கலந்து கொண்ட பத்ர் என்ற பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக என்று சொல்லுவார்கள். எனவே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி மட்டும்தான் அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை அனுப்பி அசத்தியவாதிகளோடு சண்டை செய்கின்ற சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி வைத்தான் என்று சொன்ன அந்த பெருமக்கள் அதனூடாக சொல்ல வருகின்ற செய்தி என்னவென்றால், அசத்திய கொள்கை எது, சத்திய கொள்கை என்பது என்று பிரித்து பார்க்குகின்ற பொழுது, உலகத்திலே அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட படைப்புகள் அனைத்திலும் அது சிறந்த படைப்பாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள் என்பது சத்தியவாதிகளிடம் இருக்க வேண்டிய கொள்கை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவும் சிறந்ததொரு மனிதர், சிறந்ததொரு படைப்பு இந்த பூமியில், இந்த உலகத்தில் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டதாக இருக்கிறது என்று சொல்வது அசத்தியவாதிகளுடைய கொள்கை என்று சொல்லுவார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட மிஞ்சிய சிறப்பான ஒரு படைப்பு அல்லாஹ்வினால் படைக்கப்படவும் இல்லை, இனிமேல் படைக்கப்பட போவதும் இல்லை என்பதைத்தான் நிரூபிப்பதற்காக அல்லாஹு தஆலா 5000 படைகளை கொண்ட வானவர்களை அனுப்பி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய தோழர்களுக்கும் உதவி செய்ததாக எங்களுக்கு எங்களுடைய பெருமக்கள், எங்களுடைய ஷேகுமார்கள், நாங்கள் கரம் பிடித்திருக்கின்ற அறிஞர்கள் எங்களுக்கு சொல்லித் தருவார்கள் சகோதரர்களே. எனவே.